இருந்தா வரும். Sri bhadra ஆன்மீக அன்பர்களுக்கு எம் கே பாஞ்சரத்னம் காளிபாசராகிய நான் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இந்த சேனலை விரும்பி பார்த்து கொண்டிருப்பீர்கள். பார்த்து கொண்டு இருந்து அதற்கு உண்டான கமெண்ட்களை கண்டிப்பாக சொல்வீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த சேனலை முத முதல்ல பார்க்க விரும்பவர்கள் விரும்பக்கூடிய நீங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அங்கே பெல் கொடுத்துருப்பாங்க, அந்த பெல்லை ப்ரெஸ் பண்ணி நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். இன்று ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். ஆன்மீகத்தில் ஆன்மா, ஆன்மா என்றால் உயிர். இந்த உயிர் எவ்வாறு இன்பமும் துன்பமும் பெறுகின்றன? பொதுவாக ஆன்மாவுக்கு உருவம் கிடையாது. அது எந்த உருவத்தை தேர்ந்தெடுத்து ஜீவிக்கிறதோ அதுவே அதன் உருவமாக கருதப்பட்டு அதில் அது ஜீவனம் செய்கிறது. அதன் மூலமாக தான் இன்பத்தையும் சில துன்பங்களையும் அது பெற வேண்டியதாக இருக்கிறது. ஆக ஒரு ஆன்மா எவ்வாறு தண்டனை பெறுகிறது அப்படின்னாலும் அது இந்த உடல் வழியாக செய்யக்கூடியவற்றை செய்து அந்த ஆன்மா திருப்தி அடையும் போது அந்த திருப்தி அடையும் நிலையில் எதை செய்தோம் என்பதை உணர்ந்து அந்த உணர்வால் ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் பொருத்தியே அதற்கு பலன்கள் கிடைக்கின்றன. ஒரு ஆன்மா ஒருவர் உடலில் இருக்கிறது, ஆண் அல்லது பெண். அந்த உயிர், ஆன்மா என்றால் உயிர். அந்த உயிர் என்ன சொல்கிறது? இன்று ஒரு பொருள் மீது ஆசைப்பட நினைக்கிறது. அப்போ அது ஆசைப்பட்டது நிறைவேறுமானால் அதற்கு தேவை உடல். அந்த உடல் வழியாக அந்த அடைய வேண்டியவற்றை அடைய அது முயற்சித்து வெற்றி பெறுகிறது. அப்போ அது எதை பயன்படுத்துகிறது? இந்த உடலை பயன்படுத்தி அது திருப்தி அடைகிறது. அந்த திருப்தி அடையக்கூடிய விதம் நன்மையாக இருந்தால் அந்த ஆத்மா, அந்த ஆன்மா, அந்த உயிருக்கு நற்பலன்களை கொடுக்கும். அல்லது அது வேறு வழியாக இருந்தால், தீமை பயக்கக்கூடியதாக இருந்தால் அந்த தீமைகளும் அதை வந்து சேரும். எப்படி? ஒரு ஆன்மா ஒரு உடலிலிருந்து ஒரு பொருளை களவாடுகிறது வைத்துக்கொள்வோம்.
உடனடியாக களவாடப்பட்டவுடன் ஆ உயிரை பிடிக்க முடியாது. அந்த உயிர் இடம்பெற்றுள்ள உடலை தான் பிரிக்க முடியும், அந்த நம்ம பிடித்து வைக்க முடியும். அப்போ அந்த உடலை அடிக்கும் போதோ துன்புறுத்தும் போதோ அந்த உடலில் இருக்கக்கூடிய முழுவதுமாக பரவி இருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு அந்த வலி தெரியும். அந்த நீங்க நினைக்கலாம் உடல் வலிக்கிறதுனால தான் இந்த ஆன் சவுண்டு வருது, ஐயோ முடியல இப்படின்னு சொல்றதெல்லாம் எது அப்படின்னா, இந்த ஆன்மா அதோடைய நிலையை உணர்ந்து அதுக்கு உண்டான தண்டனையை பெறும்பொழுது எது வழியாக வெளிப்படுத்துகிறது? இந்த உடல் வழியாகவே அது வெளிப்படுத்துகிறது. அப்பொழுது ஒரு ஆன்மா துன்பம் பெறுகிறது என்றால் அது தேர்ந்தெடுத்த உடலை வைத்து பயன்படுத்தும் விதத்தை பொறுத்தே அது நன்மையும் தீமையும் பெறுகிறது. புரிகிறதா? ஒருவன் இறந்து விடுகிறார்கள், அவர்கள் இறந்தவுடன் சாம்பலாகி விடுகிறார்கள், புதைக்கப்படுகிறார்கள், எல்லாம் செய்யப்படுகிறார்கள். மீண்டும் அவர்களுக்கு இந்து மத தர்மப்படி மீண்டும் அவர்களுக்கு உருவம், பிரேத சாம்பல் அவர்களுக்கு உருவ செய்யப்படுகிறது. அந்த உருவம் செய்து முடித்தவுடன் அவர்கள் நாள் முடிந்தவுடன் எந்த பிரேத உடல் செய்யப்படுகிறதோ சாம்பல் உடல், அதுடன் அவர்கள் செல்கிறார்கள். அப்பொழுது அந்த உயிரை அவன் பிடித்துக்கொள்ள, உயிருக்கு உண்டான உடல் பெற்ற உடலை தேர்ந்தெடுத்த மாய உடல் அதான் ஆவி, அதை அதனுள் கிடத்தி அந்த ஆன்மாவை அவன் கொண்டு செல்கிறான். அப்ப தண்டனை வழங்கும் போது அந்த உயிருக்கு எவ்வாறு வழங்குகிறான்? இந்த உடலை வைத்தே அந்த தண்டனையை அந்த உயிருக்கு வழங்குகிறான். அப்பொழுது அந்த உயிர் வருந்துகிறது, நாம் இந்த உடலை தவறாக பயன்படுத்தி விட்டோமே. ஏன் என்றால் உடல் அழிந்தாலும் அந்த பலன்கள் யாரை சேர்கிறது? அந்த உயிரையே போய் சேர்கிறது. இதுதான் வந்து ஒரு கான்செப்ட். அப்போ இந்த உடல் அழிந்தாலும் அந்த உடலான மாய உடலானது அதை பெற்று மீண்டும் அந்த மாய உடலா வழியாக தான் அது தண்டனை அனுபவிக்கிறது. அப்பா வலி உயிர் போதுப்பா அப்படின்னுவாங்க. அப்ப அந்த உயிரே போகிற அளவுக்கு அந்த வலி அப்படின்னும் போது அந்த உயிர் அந்த வலியை உணர்கிறது. இதுதான் கர்ம விதி. ஆக நாம் எந்த செயல்களை இந்த உடல் வழியை உடலை வைத்து நாம் பயன்படுத்தி செய்கிறோமோ அந்த பயன்கள் எல்லாம் இந்த உடலை விட அந்த உடலைக்குள் இருக்கும் ஆன்மாதான் அதை செய்கிறது. உடல் விட்டு உயிர் பிறந்தவுடன் அந்த உடல் மரக்கட்டைக்கு சமமாகிறது. நீங்க என்ன அடி அடித்தாலும் எது பண்ணாலும் அந்த உடல் எழுந்து கத்த போதில்லை. அப்பவே நீங்க உணரலாம், இது அத்தனையும் செய்யக்கூடியது எது? உயிர்.
ஆக நாம் இறைவன் கொடுத்த இந்த உடல் வழியாக நம் இருக்கக்கூடிய ஆன்மான உயிரானது நல்ல நிலைகளை பெற்று நன்மைகளை செய்து பல புண்ணிய காரியங்களை செய்ய வேண்டும். இந்த உயிருக்கு இறைவன் ஏழு சக்கரங்களை கொடுத்து இருக்கிறான். அந்த உடலை, இந்த உயிரை பாதுகாக்க. அவற்றை நல்ல விதமாக பாதுகாத்து நீண்ட ஆயுளுடன் இருந்து நாம் செய்வோமானால் இந்த கர்ம வினைகளிலிருந்து நாம் விலகுகிறோம். தியானம் என்பது என்ன? ஒருநிலைப்பட்டு உடல் வருத்தி கொண்டு ஒருநிலைப்பட்டு மனநிலையை ஒருநிலையாக்கி நாம் அமைதி பெறும்பொழுது நம்முடைய ஆன்மா நிலை பெறுகிறது. அப்போ இது பலம் கூட்டுகிறது. எதுக்காக பிராணாயாமம் செய்கிறோம்? அந்த உயிருக்கு உயிரூட்டும் வகையில், பஞ்சபூதங்களான உயிரூட்டும் வகையில் இந்த பிராணாயாமம் செய்கிறோம். ஓம் பு ஓம் புவ ஓம் சுப ஓம் மக ஓம் சத்யம். அப்போ பிராணாயாமம் என்பது தெரியும். வலநாசிலிருந்து இடநாசியாகவும், இடநாசியாக இருந்த வலநாசியாகவும் வினாடிகளுக்கு மூச்சை விட்டு செய்வது. அப்போ இதனால் என்ன? அந்த புத்துணர்ச்சி அந்த ஆத்மா பெறுகிறது. ஆக ஒரு உடல் ஒரு துன்பத்துக்கு ஆளாகிறது அப்படி என்றால் அது எதை பொறுத்து சாரும்? அந்த உயிருடைய செயல்பாடை பொறுத்தே அந்த உடல் வருந்துகிறது. ஆக நாம் நமக்கு இறைவன் கொடுத்த இந்த உடல், அந்த உயிர் இதை உள் புகுந்து இருக்கும் பொழுது இந்த உயிராக இருக்கக்கூடிய நமக்கு ஆறறிவுகளை கொடுக்க இயங்கக்கூடிய சக்தியை பெற்ற இந்த உடல் அதுக்கு சொல்கிறது உயிருக்கு, இதை செய், அதை செய், இதை செய்யும் போது நல்லதை செய்தால் நமக்கு எல்லாமே நன்மைகள் நடந்து எந்த துன்பங்களும் வராது. அதிக இனிப்பும் கெடுதல் தான், இனிப்பே இல்லாமல் இருந்தாலும் கெடுதல் தான். அதிக உப்பு இருந்தால் கெடுதல் தான், உப்பே இல்லாமல் இருந்தாலும் கெடுதல் தான். அளவுக்கு மிகுதியானால் அமிர்தமும் விஷம். அதபோல் நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்து உடலுக்கு வலிமை சேர்த்து அந்த வலிமையான உடலில் இருக்கும் இந்த உயிர் நன்மைகளை செய்து இறைவனிடத்தை சேர்ந்து அமைதி பெற வேண்டும். அதற்காக இந்த உடலை நாம் நல்ல விதமாக நாம் உயிரானது இயக்கி நல்லதை செய்ய வேண்டும். இதாக ஆன்மா எவ்வாறு தண்டனை அனுபவிக்கிறது, எவ்வாறு இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறது என்பதை நான் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
மோகன்குமார் பாஞ்சரத்னம். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். என்னுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை கண்டிப்பாக பயன்படுத்தி உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கொள்ளலாம். மேலும் அமானுஷ விஷயங்கள், சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக காளி அம்பாள் பூஜை முறையில் நிச்சயமாக அவற்றை நிவர்த்தி தரப்படும். கடன் நிவர்த்தி, சாப நிவர்த்தி, தோஷ நிவர்த்தி, செய்வின கோளாறுகள் நீக்கம், பித்ரு சாபம் நீக்கம், புத்திர சந்தான பிராப்தி, நவக்கிரக தோஷங்கள், நவக்கிரக பீடைகள், பட்சி சாபங்கள், பிரேத சாபங்கள், இப்படி பல துஷ்டதெல்லாம் விலக்கி தெய்வீக முறையில் உங்களுக்கு எல்லாம் செய்விக்கப்படும். ஹோமங்கள், பூஜைகள், பூஜா விதானங்களும் உங்களுக்கு நல்ல முறையில் செய்து தரப்படும். திருமண தடைகள், தொழிலில் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கி வருமானம் பெருக, நோய் நொடி இல்லாமல் இருக்கக்கூடிய நிலைகளை பெறுதல், எந்தெந்த எளிய பரிகாரங்கள் செய்தால் எவற்றை நாம் பெறலாம் என்பதை மந்திரம், யந்திரம், தாந்திரிக முறையில் உங்களுக்கு செய்து வைக்கப்படும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் விடை கூறி பெறுவது எம் கே பாஞ்சரத்னம், காளி உபாசகர். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் முக்கியமான தகவல்களுடன் சந்திப்போம்.